Hi hello, welcome back to our channel. நம்மளோட சேனல்ல இன்றைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்டா, அதை இவரை கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம்னு நினைக்கிறேன். என்ன வீடியோ பார்க்க போறோம்?
இவரோட பழைய ஆல்பத்தில் சின்ன வயசு போட்டோலாம் கிடக்கு, பாப்போம் எப்படி இருக்கான்றது.
இவர் இவ்வளவு நாளும் பார்த்திருக்க மாட்டாரான்ட்டு உங்களுக்கு ஒரு கேள்வி எழும்பலாம். இவர் இவ்வளவு நாளும் பார்க்கல. ஏன்னு சொன்னா ஆல்பம் எல்லாம் அம்மா கிட்ட இருந்தது. அப்ப இன்றைக்கு நான் அங்க போனான் தானே, அதனால அங்க இருந்த ஆல்பம் எல்லாம் எடுத்துட்டு வந்தேன். நான் எடுத்துட்டு வந்து இவர்கிட்ட காட்டுறதுக்கு வெக்கத்துலதான் நான் அவ்வளவு நாளும் மறைச்சு வச்சிருந்தேன். நான் இன்றைக்கு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்க போறேன். நீங்களும் இந்த வீடியோவில் எப்படியெல்லாம் நான் முதல்ல இருந்தேன் அப்படின்னு சொல்லி பாருங்க. யாரும் கீழே கழுவி ஊத்துற மாதிரி கமெண்ட் பண்ணாதீங்க என்னுடைய சின்ன வயசு போட்டோவை பார்த்துட்டு. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்ப என்னட்ட இருக்கிறது வந்து என்னோட 18வது வயசு பர்த்டே ஆல்பம் இருக்கு. இது வந்து என்னோட சின்ன வயசு போட்டோ, அப்புறம் வந்து சாமத்திய வீட்டு போட்டோ எல்லாம் இருக்கு. முதல்ல இதை பார்ப்போம், இதை பார்ப்போம். என்னுடைய சாமத்திய வீட்டு காட். இது வந்து தங்கச்சியோட சாமத்திய வீட்டு காட். ஞாபகமா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி ஆல்பத்துல முன்பக்கத்திலேயே போட்டிருக்கோம். இது வீட்டை இருந்ததால இது இப்படி இரட்டிட்டு பரவாயில்லை, பழைய ஆல்பம் தானே.
பழைய ஆல்பம். ஓகே, முதலாவது பார்ப்போம்.
முதலாவது
ஆத்தா, பையனை கூட்டிட்டு போய் வேப்பல அடிக்கணும் போல் இருக்குது. நீ சிரிக்காத ஆத்தா.
வந்து
இது தங்கச்சி.
இவா ஆரண்டு கேட்கலாம் நீங்க. இவா தான் தங்கச்சி, என்ற வீடியோல பார்த்திருப்பீங்க. இவா தான் தங்கச்சி. இதுதான் வந்து நான், இது அம்மா, இது அப்பா.
ஓகே, வேறு சின்ன வயசு போட்டோ இதெல்லாம் வந்து தானே ரெண்டாவது தான்
மற்றதெல்லாம் சாமந்தியை விட்டு போட்டோக்கள் தான், அதெல்லாம் இருக்கட்டும்.
மேக்கப் செஞ்ச பிறகு.
சாரி போட்டோ பார்ப்போம். இது வந்து அந்த பாலருகு வைக்கிற டைம் எடுத்தது. இந்த நேரம் உண்மையா சொல்லணும்னு சொன்னா பாலருகு வைக்கிறேன்னு சொல்லி எல்லாரும் வந்து தலையில பாலருகு வைக்கி வச்சு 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 எனக்கு சீன்னு போயிட்டு 11:30 12 மணி வரைக்கும் பாலருகு வச்சு கொண்டே இருக்கிறாங்க.
இதான் நம்மளோட
இது வந்து எங்கட அம்மம்மா, எங்கட அம்மாட அம்மா இவாதான்
பியூட்டி பிள்ளையார் எல்லாமே இருக்கிறா.
குமரி இவா. இது என்ன இருக்குது? ஆரி ஒர்க் இதுகள் இருக்கும். தட்டுங்க பாப்போம். சாரி கட்டின போட்டோ பாருங்க, சிரிப்பா இருக்கும். எனக்கே பார்த்துட்டு சிரிப்பு, எல்லாத்தையும் விட சிரிப்பு தங்கச்சி தான் சிரிப்பு. அப்ப அவள் ஆக்சிடென்ட் பட்டு இருந்தவள் சரியா? இந்த காலெல்லாம் பாருங்க, அவளுக்கு காயம் இருக்குது, ஆக்சிடென்ட் பட்டு தான் இருந்தவள். அவ
பாருங்க, அவளோட தங்கச்சி தங்கச்சி தண்ணி வார்த்துருக்கா.
அதுதான் சாமத்தியை விட எனக்கு உண்மையா பிடிக்க விருப்பம் இல்லை செய்யறதுக்கு. ஏனண்டா கரைச்சல் இந்த வலிக்கெடுத்திட்டு இருத்தி விட்டுருவாங்கன்னு. முக்கியமானது இதுதான். என்ன தெரியுமா, சாரி கட்டினதுக்கு பிறகு முந்தி எல்லாம் அந்த ஜட வச்சோன்ன பின் ஷேப்ல ஒரு போட்டோ எடுப்பாங்க.
சாரி கட்டி
இதுதான் எனக்கு இப்ப பார்த்தாலும் இந்த போட்டோ, சாமத்தியோட போட்டோல எனக்கு இது மட்டும்தான் பிடிக்கும். ஏன்னா இதுல ஃபேஸ் தெரியல, மேக்கப் எல்லாம் நல்லா இருக்கு. ஏன்னா அந்த சந்திரமுகில ஜோதிகா அப்படி கண்ணு கட்டிச்ச மாதிரி ஐப்ரோ எல்லாம் அப்படி அப்பி கொண்டு அப்படிதான் இருப்போம்.
ஒரு முடியை அப்படி சுருட்டி எல்லாம் அப்படி இந்த பாருங்க, இந்த இருக்கு.
ஓ, இது என்ன இருக்கு,
பார்த்து நீங்களும் தெரியும்.
இது ராரா சரசுக்கு ராரா அந்த மாதிரி இருக்கும் இந்த போட்டோ.
முழுசா சந்திரமுகியா மாறி இருக்கிற உன் மனைவி கங்கா வெப்பா.
எனக்கே இந்த ஆல்பம் வந்தோடனே எனக்கு பார்க்க விருப்பமே இல்லை. இது வந்து அத்தை.
எனக்கே சிரிப்பாக தான் இருக்கு.
எனக்கு இந்த ஆல்பம் வந்தோடனே எனக்கு பார்க்க விருப்பமே இல்லை. அதை விட இந்த சாமத்திய விட்டு வீடியோ இருக்கும் தானே, அதை வந்து சிடில போட்டு கொண்டு வந்தவே சரியா. கொண்டு வந்துட்டு எல்லாரும் குடும்பமா தானே இருந்து பாக்குறது. அப்ப டிவில போடுறீங்க, எனக்கோ பொக்கமா இருக்குது. அடச்சி நானா இது நானா இது ஏன்னா அந்த அப்படி ஒரு பேய் ஒரு கோலத்துல இருந்தேன் நான்.
மேக்கப் அந்த நேரம் அப்படித்தான் மேக்கப்
ஆக்களுக்கு புல்லா மேக்கப் பண்ணி நகைய போட்டு தலை புல்லா
சொக்கத்தங்கம் சொக்கத்தங்கம் ஜுவல்லரி, சொக்க வைக்கும் சொக்க வைக்கும் ஜுவல்லரி.
சாப்பிடவும் விட மாட்டாங்க. இந்த பெரிய பெரிய நிகத்தை ஓட்டிடுவாங்க சரியா, சாப்பிடவும் விட மாட்டாங்க. அந்த நேரத்துலதான் டேஸ்டா சமைச்சிருப்பாங்க தெரியுமா. நிறைய எல்லாரும் சாப்பிடுறத பார்த்தா வாய் ஊறி கொண்டு இருக்கும். ஆனா எங்களால சாப்பிடவே முடியும். கேக் வெட்டுறதுக்கு இந்த போட்டோ உண்மையா நான் காட்டணும். இந்த போட்டோ காட்டுங்க, நீங்க ஒருக்கா காட்டுங்க, காட்டுங்க, பரவாயில்ல காட்டுங்க.
காட்ட தான் போறீங்களா?
இந்த போட்டோவை பத்தி நினைவு நான் சொல்லணும்.
பாருங்க,
இந்த போட்டோ பயந்துருவாங்க, காட்டாயிங்க.
கொஞ்சம் க்ளோஸ் அப்பில் காட்டுங்க.
என்ன பிரச்சனை என்ன சொன்னா, இந்த ஃப்ராக் எனக்கு போட்டது பின்னேரம் கேக் வெட்டுறதுக்கு போட்டது.
ம்
எனக்கு இந்த ஸ்லீவ்லெஸ் போட்டு பழக்கமே இல்லை உண்மையா. சின்ன வயசுல எனக்கு போட்டு பழக்கமே இல்லை, எனக்கு பிடிக்காது. அது ஒரு கம்ஃபர்டபுள் இல்லாத மாதிரி ஒரு ஃபீலிங் சரியா. அப்ப நான் இந்த சட்டை போட மாட்டேன்னு சொல்லி அளவும் மேக்கப் காரி என்ன செய்தா, இல்ல இதுதான் இந்த கேக்குக்கு நல்லா இருக்கு, நீங்க போடுங்க அப்படின்னு சொன்னான். அப்ப நான் என்ன செஞ்சேன், வேற உடுப்பு இல்லையே கேக்குக்கு இது டிசைன் பண்ணி கொண்டு வந்துட்டா என்ன செய்யறதுன்னு சொல்லிட்டு இந்த சட்டையை போட்டேன். போட்டா போட்டோகிராஃபருக்கு இப்படி எல்லாம் எடுக்கணும் போட்டோ. எனக்கு அது வெக்கமா இருக்கு போய் நிக்கிறது, என்னடா இந்த கையில உடுப்பு போட்டுட்டு போய் நிக்கிறது அப்படின்னு எனக்கு வெக்கமா இருக்கு. நான் அளவழிக்கிட்டேன், ஓண்டு அளவழிக்கிட்டோன்னா போட்டோ ஒழுங்கா வேற இல்லை. பார்த்தாலே தெரியும் எல்லா போட்டோலையும் நான் அழுது கொண்டுதான் இருப்பேன். இதுல மூஞ்ச மூண்டு தூங்கி வச்சு கொண்டு இருப்பேன்.
அது வந்து
அதுக்கு பிறகு அம்மாட தங்கச்சி சித்தி இந்த உடுப்பு வந்து நான் நேச்சுரல் பண்ணியிருந்த நேரம் எனக்கு எடுத்து தந்தவா. வேற எனக்கு ஒன்றும் செய்யாத இயலாத சூழ்நிலையில கடைசியா இந்த சல்வார் வந்து போட்டது. நான் அதை காட்டுறேன்.
கொஞ்சம் பார்க்கக்கூடிய மாதிரி
இந்த இது வந்து போட்டது. இது வந்து எனக்கு எல்லாம் மூடி கட்டி இருந்ததால எனக்கும் பிடிச்சிருந்தது. அப்ப நான் அழாம கடைசியா இதை நின்னது இந்த உடுப்பு போட்டது.
வடிவா காட்டுங்க.
அடுத்தது எந்த நேரம் போட்டோ எடுக்க தான் வந்து கொண்டே இருப்பாங்க தெரியும் தானே உங்களுக்கு.
இது பார்த்தீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா சிரிப்பு தான் வரும்.
அதுக்கு பிறகு அவுட்டோர் போட்டோ எடுத்தேன். சரியா? இது ஷோர்ட்ஸும் டிஷர்ட்டும் போட்டது. இதுக்கு என்னத்துக்கு சம்பந்தமே இல்லாம இந்த ரெண்டு கையிலையும் காப்பு போட்டு விட்டாங்கன்னு தெரியாது.
பெரிய ராஜா
அது ஒரு ஃபேஷனா, அது ஒரு ஃபேஷனா.
அந்த காலத்துல அப்படிதான்.
ஆனா போட்டது வந்து ஷோர்ட்ஸும் டிஷர்ட்டும், அதுக்கு ரெண்டு கையிலையும் காப்பு போட்டு விட்டு இருக்குது. இதெல்லாம் பார்த்து நீங்க என்னைய கழுவி ஊத்த கூடாது, இப்படித்தான் இருந்த நீங்களா அப்படி என்று.
நல்ல வேலை.
அப்ப இருக்கிற அந்த கேமரா அந்த இதுகள் இந்த குவாலிட்டியை பொறுத்து தான் அந்த போட்டோ. இப்ப போனுகள் அது இதுகள் வளர்ச்சி அடைஞ்சோடனே நான் கொஞ்சம் வெள்ளையா தெரிகிறேன்.
உங்களுக்கான போட்டோன்னு சிக்கி இருக்கு மக்களே, பாருங்க.
இதுவும் இப்படிதான் விதவிதமாக.
அப்பத்தைய கால போஸ் பாருங்க.
இதெல்லாம் அவுட்டோர் போட்டோ. அவுட்டோர் எடுக்கிறதுக்கு இப்ப இருக்கிற ஆட்கள் நுவரேலியா கண்டி என்று போவாங்க. எங்கட வீட்டுக்காரர் என்ன எங்க தெரியுமா கூட்டிக்கொண்டு போனேன் அவுட்டோருக்கு?
எங்கேயாவது தண்ணி இருக்கிற இடமா பார்த்து கூட்டு போயிருப்பேன்.
இது எந்த இடம் தெரியுமா?
உங்களோட வாய்க்கால் இரண்டாம்.
இரணமடு. இரணமடு கூட்டிட்டு போனவே, இரணமடு கூட்டிட்டு போயிட்டு ஒரு தண்ணி பாயிர நேரம் எடுத்திருந்தா கூடி பரவாயில்லை. போய் பாக்குறேன் கேசு இரணமடு அப்படியே வாடி போயிருக்குது. அந்த மரங்களுக்கு நடுவுல, இங்க பாருங்க, இந்த மரங்களுக்கு நடுவுல தான் கேசு போட்டோ எடுத்தது. எனக்கு எவ்வளவு கோபம் வரும் பண்றீங்க.
அப்பத்தைய போட்டோகிராஃபியும் போட்டோகிராஃபி இதுதான் அது.
இதுதான் இங்க இதுதான் அந்த அப்பத்திய போட்டோக்கார ஆக்கள் என்ன செய்யறது, அந்த பூக்கண்டுக்கு பின்னுக்கு இப்படி போய் நில்லுங்கன்றது, அப்படி இல்லாட்டி ஒரு வளையல வச்சு இப்படி ஷூட் பண்றது, இப்படி ஷூட் இப்படி ஷூட், சரியா?
முன்னுக்கில மரவெல்லாம் கன்னத்துல கை வைக்கிறது. இது ஓகே.
இல்லைன்னு சொன்னா இந்த இப்படி செய்வினம் தெரியுமா? சாமந்தி விடு நேரம் எல்லாம் இந்த இப்படி மருதாணியை காட்டணும் இப்படி செய்வினம். அப்பதான் அப்படிதான் முதல் ஷூட்.
இது பரவாயில்ல, இது கொஞ்சம் வடிவா இருக்கு.
ஓ, இந்த அவுட்டோர்ல எனக்கு இந்த ஷல்வார் போட்டது பிடிச்சிருந்தது, உண்மையாவே எனக்கு பிடிச்சிருந்தது. ஏன்னா சின்ன பிள்ளை மாதிரி இருந்தது. அதை காட்டுங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு பாப்போம்.
எதுக்கே இந்த இதெல்லாம் போட்டுருக்கீங்க?
ஓ, எல்லாத்துக்கும் காப்பு போடுவா.
இது போட்டிருந்தா அதுக்கு நம்ம கிடக்கு போட்டா நல்லா இருக்கு.
அதுதான் போட்டோ நல்லா இருக்கு, எனக்கும் பிடிச்சிருக்கு.
ஆனா
ஒரு சின்ன பிள்ளையோட முகபாவனையில இருக்குது. ஆனா எல்லா போட்டோக்குமே காப்பு போடுவா.
இப்போ மட்டும்
ஜீன்ஸ் போட்டு காப்பு போட்டவே தெரியுமா உங்களுக்கு? எனக்கு ஜீன்ஸ் என்றா சுத்தமா பிடிக்காது.
இந்த இருக்கு.
ஓ, எனக்கு இந்த போட்டோ மட்டும்தான் எனக்கு. எனக்கு ஜீன்ஸ் போடுவேன், ஜீன்ஸும் டொப்பும் போடுவேன். ஜீன்ஸும் டிஷர்ட்டும் போட எனக்கு பிடிக்காது. ஆனாலுமே அதை கொண்டு வந்து போட்டு அது அள்ள அள்ளண்டு அழுது ஒரே ஒரு போட்டோ எடுத்து வச்சிருக்கு ஞாபகத்துக்கு. கண் ராவியா இருக்கு, அதை காட்டாங்க.
இது
இதுகள் வந்து இது காட்ட வேண்டியது உண்டு.
இது காட்டும் கட்டாயம் காட்டு தானே உங்களோட
இது வந்து அம்மா, எங்கட அம்மா, சரியா? இது வந்து அக்கா.
எத்தனை அமௌண்ட் எடுத்தது?
இது எனக்கு எத்தனை ஆண்டுலாம் தெரியாது, நானே சின்ன பிள்ளை.
மேல அம்மாவை பாருங்க.
இது வந்து அம்மா, அங்கால நிக்கிறது அக்கா, அங்கால நிக்கிறது அம்மம்மா. அடுத்தது வந்து இந்த சின்னனா இருக்கிறது வந்து மச்சான்.
அந்த காலத்து போட்டோ கொடுத்து அங்கேயாவது மரங்களுக்கு பின்னுக்கு எடுத்து.
அதுக்கு பிறகு கேமரா எல்லாம் வளர்ச்சி அடைஞ்சதுக்கு பிறகு நான் தேவாங்காய் இருந்து தேவதையா மாறின போட்டோ இப்படித்தான் இருந்தது. அப்ப இது தேவதை மாதிரி எனக்கு தோணினதால இதை நான் போன்ல செல்ஃபி எடுத்து கழுவி ஆல்பத்துக்கு போட்டு வச்சிருக்கேன். எனக்கு இது பிடிச்ச போட்டோன்றதால நான் இதை கழுவி ஆல்பத்துக்குள்ள போட்டு வச்சிருக்கேன்.
ம்.
மிக முக்கியமான ஒரு கட்டம் இப்பதான் நீங்க நெருங்கி இருக்கிறீங்க, தங்கச்சிய பார்க்கணும்.
தங்கச்சி.
தங்கச்சி அட்டென்ஷன்ல நிக்கிறா பாருங்க, இதுதான் தங்கச்சி.
இந்தியாவில் இருக்கிறது தங்கச்சி.
இங்கால இருக்கிறது பர்த்டேக்கு எடுத்தது. இது வந்து ஒருக்க சரஸ்வதி பூசைக்கு போற நேரம் அவங்கள கொண்டே எடுத்தது.
தங்கச்சியோட பர்த்டே
இன்னொரு போட்டோ ஒன்று காட்டணும், கட்டாயம் பார்க்க வேண்டியது.
கட்டாயம் பார்க்க வேண்டியது.
இதுதான் எங்களோட வீடியோல வர ஓட்டப்பல்லு, அதாவது கவிந்தினி. இதுதான் அந்த ஓட்டப்பல்லு ஒன்று வந்து அலட்டி கொண்டிருக்கும், அது இதுதான் சின்ன வயசுல எடுத்தது. 1.5 வயசுல இந்த போட்டோ எடுத்தது. இது வந்து எங்களோட அம்மா, இது நான், இது தங்கச்சி. தங்கச்சியோட 11வது வயசு பர்த்டேக்கு எடுத்தது.
இதை காட்டையில் கேக் இதை காட்டு.
இன்னொன்று சிறியான் மாதிரி ஒன்று நிற்கும் பாருங்க, ஒரேஞ்ச் கலர் உடுப்போட நிற்கும், ரெண்டு குடும்பி கட்டிட்டுது.
எத்தனை வயசு?
எனக்கு வந்து அப்ப 2010 எனக்கு 9 வயசு.
ம்.
9 வயசு இப்படிதான் இருந்தேனா. அன்றைக்கே நானும் ஜாலியும் பார்த்து சிரிச்சேன் நாங்க. என் மூஞ்சையும் என் கொண்டையும் பார்த்துட்டு சிரிச்சேன் நாங்க.
கீ கீரைப்பொடி குடுமி.
அதை விட இங்க பாருங்க, சொண்டு பிதுங்கினது நிக்குது எப்படின்னு. இதை காட்டுங்க முக்கியமா.
இந்த இருக்கு அவளோட தங்கச்சி.
இது வந்து தங்கச்சி, தங்கச்சிக்கு 1 வயசுல எடுத்த போட்டோ இது. 1 வயசுல எடுத்த நாங்க.
அக்காவும் தங்கச்சி இந்தியாவில் இருக்கும் ரெண்டு பேரும்.
இதையும் பாத்தீங்கன்னா தெரியும், இதுவும் அப்படிதான் சிறியாங்குழங்கு மாதிரி ஒரு ஒட்டை கொண்டையும் கட்டி கொண்டு கீழே புடியும் கட்டி கொண்டு. இது 1 வயசு பிறந்த நாள் தங்கச்சிக்கு அப்ப போட்டோ எடுத்தது. எனக்கு உண்மையாவே இந்த சின்ன வயசுல பிடிச்ச பஞ்சாபின்னா இதுதான். இப்ப இதெல்லாம் போட்டா காமெடியா இருக்கும்.
ஃபோட்டோ வடிவாக இருக்கு. அந்த மங்கி வெட்டு பிடி,
ஓ, மங்கி வெட்டு முதல்லாம் மங்கி வெட்டி கொண்டுதான் தெரிஞ்சேன் நான், தெரியுமா?
மங்கி வெட்டு கீரைப்பொடி.
அப்படிதான்.
அவளோட தங்கச்சியோட போஸ். ரெண்டு பேரும்.
இது வந்து தங்கச்சி, இது வந்து நான், இது வந்து நானோ. எனக்கு 1 வயசா 2 வயசான்னு சொன்னாங்க, எனக்கு தெரியல. இது வந்து நான், இது தங்கச்சி. இதுவுமே வந்து நான் வந்து நர்சரியில சாரி கட்டி ஆடினான் ஒரு பாட்டுக்கு. அது இது வந்து கெட்டப்ல நிக்கிறது மச்சான்.
அது தெரியாத கிளியர் இல்லை.
இது கிளியர் இல்லாம இருக்குது. இதுல இது வந்து நான், இதுவும் வந்து சரஸ்வதி பூசைக்கு நான்.
கொஞ்சம் குளத்தை காட்டுங்க.
என்ன ஏன் இதெல்லாம் தேவையில்லை, நான் எவ்வளவு பரிசு வாங்கியிருக்கேன்னு காட்டணும். இது வந்து இந்த அழகி வந்து நான் தான். அப்பவும் நான் மேக்கப் தான், இப்பவும் நான் மேக்கப் தான், அதுக்கு குறையில்லை. இது மச்சான். இது நான் கருணா நிலையம் நேசரி படிக்கிற நேரம் பிரைஸ் வாங்கினான். இது வந்து திருநெறி கழகத்துல கனிஷ்டா ஸ்கூல்ல போயிட்டு அந்த திருநெறி கழகம் மிஸ் இது எக்ஸாம் எழுதினான், அதுக்காண்டி ஒரு பிரைஸ் வாங்கினான். இது வந்து முதலாம் ஆண்டு கால்கோள் விழாக்கு என்ன சேர்க்கும் போது எடுத்த போட்டோ.
சும்மா கொடுத்துருக்காங்க போல.
சும்மா கால்கோள் விழாக்கு எல்லாருக்கும் கொடுப்பாங்கப்பா, சும்மா. உங்களுக்கு தெரியலையா? உங்கள்ட்ட நினைவுக்கு போட்டோ இல்ல. அதுக்கு பிறகு நான் பள்ளிக்கூடத்துல மெய்வல்லுநர் விளையாட்டு போட்டியில 6ஆம் ஆண்டுக்கு போனோன்னு ஒரு சாம்பியன் ஒன்று வாங்கினேன்.
இது சும்மா
இதுவும் வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ், இதுவும் வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ் தான். இன்னொரு போட்டோ இல்ல.
போட்டோக்காக போய் நின்றது முதலாவது.
போட்டோ காண்டி போய் நிக்கல. எந்த நினைவுகள் எவ்வளவு இருக்குது. இதுவும் முதலாம் ஆண்டுல பிரின்சிபல் இதை நினது. இவர் வந்து ரதன் சார், இவரும் ஒரு சுகாதார பட சார். இதெல்லாம் சின்ன வயசுல இதெல்லாம் ஞாபகத்துக்கு வச்சிருக்கிறேன்.
இதெல்லாம் கிட்ட காட்டுங்க தெரியும்.
இதுதான் வந்து நான் டான்ஸ் ஆடி வந்து இன்டோர் ப்ரோக்ராம் செய்தேன் நான் ஸ்கூல்ல. சைனீஸ் டான்ஸ், அந்த விசிறி வச்சு சைனீஸ் டான்ஸ்.
இதுல இங்க நீங்க இருக்கிறீங்க,
இந்த நான் மங்கி வெட்டியிருந்தேன் நான் அந்த நேரம். இதுதான் நான்.
அதனால தெரியல. இந்த பிள்ளைய தெரியும்.
உங்களுக்கு பொம்பளை பிள்ளைல தெரியும், என்ன தெரியல என்ன வந்து சின்ன வயசுல இதுங்கட அத்தை, இதுங்கட அத்தை, இதுங்கட மாமா, இதுங்கட அம்மா.
அந்த காலத்து போட்டோ
இது பெரியம்மாட மகள், கடைசி மகள் தங்கச்சி. இது வந்து மாமாட மகன் மச்சான்.
காட்டுங்க வடிவா.
இது வந்து நான். எங்கட அம்மா தங்கச்சி அக்கா பெரியம்மாட மகளை தூக்கி வச்சிருக்கா. எங்கட அத்தை தான் என்ன தூக்கி வச்சிருக்கா.
இதுவும்
இவ்வளவு தான் வந்து இந்த ஆல்பத்துல இருக்கு. அடுத்த ஆல்பத்துல கொஞ்சம் இது வந்து சின்ன வயசு போட்டோவும் சாமத்தியோட போட்டோவும்.
சின்ன வயசு போட்டோ முதலாவது.
அடுத்த ஆல்பத்துல கொஞ்சம் மெச்சூரிட்டியா இருப்பேன். ஆனா அதுலயும் கொஞ்சம் வடிவில்லாம தான் இருப்பேன். ஓகே, அடுத்த ஆல்பத்தை பார்ப்போம்.
அதை நாங்கள் பார்த்துருக்கோம். வடிவா இருக்கா இல்லையா? நல்லா பார்க்குறேன்.
இது வந்து 18வது வயசு பர்த்டேக்கு எடுத்த ஆல்பம்.
ஆரம்பமே
ஆரம்பமே நெருப்பு, கண்ணூர் படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அக்கினியில ஆரம்பிச்சிருக்கேன் பாத்தீங்களா. தீ கொளுத்தல். 18வது வயசுல 19வது வயசு.
உங்களுக்கே தெரியல. ஸ்டார்டிங்கே பாருங்க, இப்படிதான் இருக்கு.
ஏன் அக்கினியில ஆரம்பிச்சிருக்கோம்னா கண்ணூர்கள் படக்கூடாது அப்படின்றதுக்கான இந்த முகங்களை பார்த்து நெத்தி சுட்டிய பாத்தீங்களா தலையில நகையில நாளைக்கு விட்டு எனக்கு இதனாலதான் எனக்கு அந்த பிடிக்கிறதே இல்லை. இப்ப நகையில எல்லாம் போடுறதுக்கு.
எல்லாம் ஒரே கலர்ல இருக்கு.
ஓ, சாரியில இருந்து சகலது. இந்த போட்டோ காட்டாங்க, இந்த போட்டோவை காட்டுங்க, இந்த போட்டோவை காட்டுங்க.
காட்டுங்க.
நல்லா தானே இருக்கு சாரி.
ஏன் இதையும் காட்டுங்க? காட்டினா தான் தெரியும்.
இப்ப என்ன அவமானப்படுத்துறதெல்லாம் அப்படி ஒரு சந்தோஷம் உங்களுக்கு.
பாருங்க, தான் ஸ்டார்ட் 19வது வயசு
எல்லாமே பிங்க் கலர்ல இருக்கும். பிங்க் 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 ஆல்பம் முழுக்க பிங்க் தான்.
பாருங்க, எல்லாம் ஒரே கலரு.
முந்தி இப்படி திரை விளக்குதல், மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன, இதெல்லாம் நடக்கும். முக்கியமா போட்டோகிராஃபர் எடுப்பினோம், கண்ணு எடுப்பினோம் இப்படி சூம் பண்ணி. அதுக்கு பிறகு இப்படி நெத்தி சுட்டி எடுப்பினோம்.
எனக்கு ஃபோன் கையில வச்சு மாதிரி எடுக்கிறது.
செல்ஃபி இப்படி எடுக்கும்போது எடுப்பினோம் போட்டோ.
இதில் காட்டினாங்க. இது
இதுதான் அப்ப நான் இந்த சொன்னேன் பாத்தீங்களா, கண்ணு எடுப்பினோம்.
கண் கண்
இந்த கண்ணுண்டும் போதே எனக்கு ஞாபகம் வருது. எல்லாருமே இந்த கண்ணை தான் வடிவன்னு சொல்லுவீனா. என்ன உண்மையா?
இதான் கண் போட்டோ.
உண்மையா தானே வடிவு இல்லையோ?
இல்லை,
கண் வடிவு இல்லையோ? என்ன நீங்க சொல்லுவீங்க கண் பிடிக்க மாட்டேன் இப்ப வடிவு இல்லையன்றீங்க.
அப்படி ஒரு காலத்து அப்படித்தான்.
தங்கச்சியை காட்டுங்க.
தங்கச்சியா
தங்கச்சி தங்கச்சி முந்தி கருப்பு கடிச்சாங்குருவி.
இப்போ எங்க இருப்புதான்.
இப்ப அவள் வடிவு, அவளோட வடிவுக்கு
முந்தியும் சரியான வளர்த்து, இப்பயும் சரியான வளர்த்து. யார் பாருங்க, வாழ்ந்த தங்கச்சி பக்கத்துல ஒரு கரிச்சா கரிச்சா.
ஓ அவளை பலாக்கட்டை ஏத்தி தான் ஏத்தணும் அவளை. இது அம்மம்மா, அம்மம்மா காட்டுங்க. அம்மம்மா இந்த நேரத்துலயும் குமரி மாதிரி தான் இருப்பா. ஒரு சாரி எல்லாம் கட்டி போட்டோ.
இதான் இல்லை ராகுமாயி. என்ன பேர்?
ராமாயி அம்மம்மா, எங்கட அம்மம்மா.
ராமாயி.
அப்புறம் வந்து இது வந்து கவினினி ஓட்டப்பள்ளி. இவ வந்து எல்லா இடத்துலயுமே எல்லா போட்டோலயுமே என்னோட இருப்பா. என்ன இவ எங்களோட தான் சின்ன அக்காட மகள், ஆனா எங்களோட தான் சின்ன தெரியும் தானே உங்களுக்கு. எங்களோடய சின்னல இருந்து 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 நான் என்னெல்லாம் போட்டோ எடுக்கிறேனோ அதுல எல்லாம் அவ இருப்பா. என்னோட இது நிறைய போட்டோ இருக்குது. அவாட போட்டோ தான் பேக்கப்ல நிறைய இருக்கு. அவாடையும் தங்கச்சிலையும் நிறைய இருக்கு.
இப்பெல்லாம் யூடியூப் வீடியோ இருக்கிறவங்க ஒரு ஆளாக இருப்பா.
ஓ உடனே 7 மணிக்கு கோல் அடிச்சிருவா தெரியுமா? இப்ப எல்லாம் இந்த சல்வார் போட்டோ எல்லாம் உண்மையா நல்லா இருக்கு என்ன பாக்க இப்பவும்.
பரவாயில்ல.
பரவாயில்ல தான் உண்மையா. இதுகள் எல்லாம் அப்படித்தான். இந்த போஸ். அடுத்தது வந்து சோளை இப்படி திருப்புங்கடுவாங்க, திருப்பணும். சோள ஒரு ஆள் இப்படி தூக்கி போட்டுட்டு இப்படி தூக்கி போடும்.
பாருங்க ஒரு போஸ்களை. இது இது மேலே மேலே இருக்கிற ரெண்டு போட்டோவும் ஓகே, நல்லா இருக்கு.
அந்த போட்டோ
பாருங்க, நீங்கள் தான் காட்டணும் இதை.
அது வேற சல்வார்.
இதெல்லாம் எடுத்துருக்கீங்க.
ஓ அதான் இந்த போட்டோ காட்டுங்க. இதை பாருங்களேன். இதெல்லாம் இதை காட்டுங்க. இது வந்து ஒரு சல்வார், ஒரே மாதிரி போஸ், எல்லாமே ஒரே மாதிரி போஸ்.
இன்னும் ஒரே மாதிரி இருக்குல்ல. இது நல்லா இருக்கு,
இது வந்து ஒரு ஊத்த வாய்க்கால் சரியா? எங்களை இப்படி பின்னுக்கு உண்மையா இது ஒரு ஊத்த வாய்க்கால், கடவுளான ஊத்த வாய்க்கால்.
இது நல்லா இருக்கு. ஆனால் ஃபோட்டோக்கு நல்லா இருக்கு.
ஆனா போட்டோக்கு அது நல்லா இருக்குது. காட்டுங்க ஒருக்கா. இதுதான் அந்த ஊத்த வாய்க்கால். சத்தியமாவே அந்த அளவுக்கு நல்லா இல்ல. ஆனா போட்டோ அந்த இடத்துல நல்லா எடுத்திருக்காங்களே. என்ன ஊத்த தண்ணிங்க போற வாய்க்கால், கழிவு வாய்க்கால்.
ஊத்த தண்ணிக்கு போகிற வாய்க்கால் நல்லா இருக்கு. ஆனால் ஃபோட்டோ இதுதானே இது நல்லா இருக்கு ஃபோட்டோ.
ஓ அதுதான் அது.
ஆனால் இது கிளியர் இல்லாமல் இருக்கு. ஆனால் இது நல்லா இருக்கு.
ஆனா இது நல்லா இருக்கும்.
காட்டுங்க கொஞ்சம் அப்படியா
எனக்கு இந்த போட்டோ தான் எனக்கு உண்மையாவே பிடிக்கும். இந்த போட்டோ நல்லா இருந்தது, இதுவும் நல்லா இருக்கு, இதுவும் நல்லா இருக்கு. எனக்கு இந்த மூன்று போட்டோவும் எனக்கு பிடிச்ச போட்டோ.
இந்த ஃபோட்டோ நல்லா இருக்கு.
ஓ அதுதான் அந்த தண்ணி தெரியல, நீட்டா எடுத்திருக்காங்க போட்டோ. உண்மையாவே எனக்கு இந்த உடுப்பு தான் பிடிச்சிருந்தது.
இது சும்மா சைட் போசல், இடுப்பில் கை வைங்க, கையில்
இடுப்புல கை வைங்க, இப்படி இப்படி இடுப்புல கை வைங்க, இப்படி கை வைங்க, இப்படி வைங்க, இப்படி இப்படிங்க.
இதெல்லாம் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. பரவாயில்ல.
இதுதான்
அவ்வளோதான், ஃபினிஷ்.
ஃபினிஷ்.
வேறு என்ன, வேறு ஏதாவது இருக்கா?
வேற எங்கால இருக்கான்னு பாப்போம். இருக்குமாப்பா, இந்த இருக்கு அதே போட்டோக்கள் தான்.
இங்கே இருக்கு கொஞ்சம்.
ஓ இந்த இதுதான் நான் சொன்ன அந்த போஸ்ட்.
இதுதான் அந்த சல்வாரை தோளில் கட்டி பிடிச்சி
இதுதான் நான் சொன்ன இந்த ஷோல இப்படி ஒருத்தர் வந்து போட்டோகிராஃபர் இப்படி தூக்கி எறிவேர், நாங்க இப்படியே போஸ்ட் கொடுக்கணும். முக்கியமான ஒரு போட்டோ, எனக்கு பிடிச்ச போட்டோ இந்த சாரி போட்டோ தான். இப்படி மடக்கிட்டு காட்டுங்க. இது நல்லா இருக்குதானே?
ஓகே, நல்லா இருக்கு.
இந்த போட்டோ எனக்கு இது உண்மையாவே பிடிக்கும் என்னபடியா. மற்ற அந்த ரெட் கலர் ஒரு சாரி போட்டோட காட்டினான். அதுக்கு பிறகு இந்த பூ அது எனக்கு பிடிக்காது.
இந்தியாவில் ஒரு ஃபோட்டோ இருக்கு பாருங்க, வடிவான ஃபோட்டோ.
அதுவும் பிடிச்சிருக்குதா, நல்லா தான் இருக்கு ஷோர்ட்ஸோட. ஆனா அந்த காப்பு தான் சரியில்லை. டீசென்ட் டிசிப்ளின் இல்லாத ஆக்கள் மாதிரி தான் எங்க அம்மா அப்பா அவுட்டோர் எடுத்துருக்கா.
அப்பயே வந்து இப்படி ஒரு முடியோட எடுத்து விடுறாரு சின்ன வயசுலேயே.
இப்படி இப்ப எடுத்து விடல இப்படி.
வேற ஆல்பம் வச்சிருக்கீங்களா ஃபோட்டோஸ்?
ஓகே, இல்ல ரெண்டும் தான் இருக்குது.
அவ்வளோதான்.
கொஞ்சம் எங்களோட ஆல்பம் எல்லாம் பார்த்துருப்பீங்க.
பார்த்தாச்சு.
நான் உண்மையா என்ஜாய் பண்ணினேனோ இல்லையோ, ஆள் நிறையவே என்ஜாய் பண்ணியிருக்கேன்னு தான் சொல்லலாம். ஏனென்னா அவ்வளவு காமெடியா சில போட்டோக்கள் இருக்கிறதால என்ஜாய் பண்ணியிருக்கேன்னு தான் சொல்லலாம்.
வச்சு செய்யலாம்.
பிறகு நீங்க வச்சு செய்யறது எல்லாம் இருக்கட்டும். இன்னொரு நாளைக்கு இவரிட ஆல்பம் நான் காட்டுறேன்.
என்னோட
என்ன விட கேவலமா இருக்குமென்று சொல்லலாம்.
வடிவா இருக்கு.
ஏன் தெரியுமா?
இந்தால இருக்குதான்
ஒரு நான் எல்லா இடமும் ஒட்டி வச்சிருக்கேன். ஆனா ஆல்பம் டூர் அப்படின்ற மாதிரி இவரோட ஆல்பத்தை நான் காட்டுறேன். இவரை விட ஆல்பம் அண்டு இல்ல, போட்டோஸ்கள் நிறைய இருக்கு, என்ன போட்டோக்கள் நிறைய இருக்கு, நான் காட்டுறேன். அப்ப நான் பெட்டரா இவர் பெட்டரான்றதை நீங்களே கமெண்ட் பண்ணிடுவீங்க.
தான் வடிவா இருக்கு.
நான் தான் வடிவா இருக்கிறேன் உங்களை கூட. என்ன உங்களை பக்கத்துல சிரிப்பா இருக்கு, உண்மையா இல்லையா? உங்களுக்கே தெரியுதா இல்லையா? சரி, இப்ப சண்டை பிடிக்க வேணாம், இந்த வீடியோ முடிக்கலாம். இவ்வளவுதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க. முக்கியமா கமெண்ட் பண்ணுங்க.
முக்கியமா கமெண்ட் பண்ணட்டா, ஏனெண்டா என்ன கழுவி ஊத்துவீங்கன்னு.
போட்டோ எப்படி இருக்கு?
மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.
பாய்.